அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் தங்கள் பள்ளியில் இறுதி வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களின் டிசி விவரங்களை எவ்வாறு அப்டேட் செய்து தயாராக வைத்துக் கொள்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்ல குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கூகுள் சர்ச்சில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு நம்முடைய முதலாவதாக இருக்கக்கூடிய டிஎன் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற நம்முடைய எமிஸ் வலைதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு வழக்கம் போல உங்களுடைய பள்ளியின் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் செய்த பிறகு நம்முடைய ஸ்கூலோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதில் மேலே இருக்கக்கூடிய 3 பிங்க் லைனை டச் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா சப்டைட்டில்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறத கிளிக் செஞ்சீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் ஹெட்டிங் இருக்கு பாருங்க, என்ரோல்மெண்ட் அப்படிங்கிறது. அதில் இறுதியாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் டிசி டீடைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். இதில் current student list, past student list அப்படின்னு இருக்கும். அதற்கு கீழே கிளாஸ் செக்ஷன் அப்படின்னு இருக்கும். இதில் கிளாஸை செலக்ட் பண்ணிட்டு உங்கள் வழியில் இறுதி வகுப்பை தேர்வு செஞ்சுக்கோங்க. தொடக்க பள்ளியாக இருந்தால் 5ஆம் வகுப்பு இருக்கும், நடுநிலை பள்ளியாக இருந்தால் 8ஆம் வகுப்பு, மேல்நிலை உயர்நிலை பள்ளியில இருந்தால் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகள் இருக்கும். ஸோ உங்கள் பள்ளியில் எந்த மாணவர்களுக்கு இறுதி வகுப்பு மாணவர்களுக்கு டிசி வழங்கிருக்கீங்களோ அந்த இறுதி வகுப்பை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதனுடைய செக்ஷனையும் தேர்வு செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறுதி வகுப்பு மாணவருடைய பெயர் பட்டியல் இங்கே காட்டப்படும். இதில் பார்த்தீங்கன்னா EMIS ID, name, class and section, TC details, TC issue date, action அப்படிங்கிற 6 களங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முதலாவது மாணவனுக்கு நேரே பார்த்தீங்கன்னா அவன் பெயர் செக்ஷன் இருக்கு, டிசி டீடைல்ஸில் not updated இருக்கு. ஸோ இப்போ நம்ம டிசி டீடைல்ஸை அப்டேட் செய்வதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த மாணவனுக்கு நேரே இருக்கக்கூடிய பென்சில் சிம்பிள் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ எடிட் ஆகும். இப்போ அதில் ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்டுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஃபேமிலி டீட்டெயில்ஸு, அதே போல் கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸில் தவறுகள் இருந்தால் எவ்வாறு சரி செய்வது என்பது இந்த ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அதன் பிறகு கீழே பார்த்தீங்கன்னா டிசி அகடமிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறதுல நம்மளுடைய கிளாஸு, செக்ஷன், அவனுடைய சேர்க்கை தேதி சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அட்மிஷன் நம்பர் சரியா இருக்கா, அவனுடைய மீடியம் என்னன்றதை சரி பார்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டூடெண்ட் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸில் அவனுடைய அங்க அடையாளங்களில் 2 அடையாளங்கள் என்டர் பண்ணணும். ஸோ அதில் ஏதாவது ஒன்றாவது கட்டாயம் நம்ம என்டர் செய்ய வேண்டும். ஸோ அதை பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த மாணவரும் அல்லது மாணவியோ ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தாங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. என்ன ஸ்காலர்ஷிப் வாங்கினாங்களோ அதை என்டர் பண்ணிக்கலாம். இப்போ எஸ்சி எஸ்சி எம்பிசி ஸ்காலர்ஷிப் வாங்கியிருப்பாங்க பெண் குழந்தைகள். ஸோ அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துக்கலாம். வாங்கலைன்னா நோ கொடுத்துருங்க. அதே போல் உங்களுடைய பள்ளியில் மெடிக்கல் கேம்ப் இந்த ஆண்டு எப்போ நடந்தது அப்படிங்கிறதுக்கு நேராக காலண்டரை கிளிக் செய்து இப்போ உதாரணத்துக்கு 2023 நவம்பரில் நடந்ததுன்னா நவம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த தேதின்றதை கொடுத்துருங்க. ஸோ இவ்வாறாக எந்த தேதியில் மெடிக்கல் கேம்ப் நடந்ததோ அதை டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் அந்த மாணவன் வந்து ஆல்ரெடி சொன்னதுதான், சற்று ஸ்காலர்ஷிப் வாங்கலைன்னா நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் கேரக்டரில் குட்டுன்றது டிஃபால்ட்டாக இருக்கும். அடுத்து students is promoted to the next class அப்படிங்கிறதுல 1 to 8 வரை உள்ள மாணவர்களுக்கு வந்து எஸ் கொடுத்துடணும். அதாவது இறுதி ஆண்டு பயிலக்கூட மாணவர்களுக்கு. சப்போஸ் 10வது 12 வகுப்பாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெஃபர் மார்க் ஷீட் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்து student studying in class from அப்படிங்கிறதுல இந்த மாணவன் உங்கள் பள்ளியில் எந்த வகுப்பில் வந்து சேர்ந்தானோ அந்த வகுப்பை தேர்வு செய்யணும். முதல் வகுப்புலேருந்து இங்கே படிக்கிறான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டை செலக்ட் பண்ணுங்கள். மற்ற வகுப்பாக இருந்தால் எந்த வகுப்போ அதை உங்களுடைய சேர்க்கை விண்ணப்பம், மாணவனுடைய சேர்க்கை விண்ணப்ப நோட்டை பார்த்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மீடியம்ல தமிழ் மீடியமா ஆங்கில வழியா, தமிழ் வழி ஆங்கில கல்வி ரெண்டும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் அவன் எந்த மீடியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வகுப்புக்கும் நீங்கள் தேர்வு செய்யணும். ஸோ இவ்வாறாக தேர்வு செய்து அவனுடைய மீடியமை அவனுடைய இறுதி வகுப்பு வரைக்கும் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து last date of which student attend this class. அப்போ இந்த ஆண்டுடைய இறுதி நாள் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு 23/4 தான் இறுதி நாள், 1 முதல் 8 வகுப்புகளுக்கு. ஸோ நீங்கள் அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம், 23/4/2024. செலக்ட் லாங்குவேஜில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அடுத்து நேஷனாலிட்டி இந்தியன், அதே போல் கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி இது வந்து reference community certificate, refer community certificate அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. டிசி அப்ளிகேஷன் டேட்டில் இப்போதைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு டேட்டை செலக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு 30 அப்படிங்கிற தேதியை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த நாளில் நம்ம அரசு வந்து டிசியை வழங்கலாம் என்று குறிப்பிடுறாங்களோ அந்த நாட்களுக்கு பிறகு ஆன தேதியை நீங்கள் மறுபடியும் எடிட் செய்து நீங்கள் வந்து டிசியை வழங்கிக்கலாம். இப்போதைக்கு நம்ம அப்டேட் தான் செய்கிறோம். ஸோ அப்டேட் பண்ணிவிட்டு சேவ் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஆல் ஃபீல்ட்ஸ்னு வருது. இதில் ஒரு ஃபீல்டை நம்ம மிஸ் பண்ணியிருந்தாலும் இங்கே சேவ் ஆகாது. ஸோ அதனால் அது சரியான எல்லா விவரங்களையும் பூர்த்தி செய்யணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு அங்க அடையாளத்தை தவறுதலாக கொடுக்காம இருந்திருக்கேன். ஸோ அதை கொடுத்துட்டேன். இப்போ சேவ் கொடுக்குறோம். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த மாணவனுக்கு நேரே வந்துட்டு அப்டேட்டட்னு வருது. சப்போஸ் நீங்கள் மறுபடியும் டிசி வழங்க வேண்டும் அப்படின்ற இடத்துல இங்கே டிசி வழங்க வேண்டிய நாளில் இங்கே இருக்க ஆரோவை கிளிக் செய்து அதற்கான ரீசனை மட்டும் கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டீங்கன்னா டிசி ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு மாணவன் வந்து காமன் பூலுக்கு அனுப்பப்பட்டு விடுவான். டிசியை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ அதற்கான வீடியோ அடுத்து பார்ப்போம். சப்போஸ் நீங்கள் அரசு வந்து என்று நம்மளுக்கு டிசி வழங்கலாம்னு சொல்கிறாங்களோ அன்றைய நாளில் மறுபடியும் நீங்கள் பென்சிலை கிளிக் செய்து எடிட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு மாணவனுக்கு 3 முறைக்கு மேல் நீங்கள் எடிட் செய்ய இயலாது. ஸோ அதனால் 3 முறைக்குள்ள சரியாக தகவல்கள் தவறில்லாமல் திருத்தம் செஞ்சுக்கோங்க. இவ்வாறு தான் நம்ம வந்து மாணவனுடைய விவரங்களை டிசி விவரங்களை அப்டேட் செய்யும் வழிமுறை. நன்றி.